வணக்கம் நண்பர்களே, welcome to Tamil ரப்ஸ். நம்ம இன்றைக்கி பேச போகிறது பெண்கள் வளர்ப்பு. என்னடா அவன் ஆட்டுக்குட்டி வளர்க்குற மாதிரி சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. பெண் குழந்தைகள் வளர்ப்பு. பெண் குழந்தைகள்கிட்ட அப்பா, அண்ணன், தம்பி, கணவன், காதலனை கூட இல்லை, கணவனை அவங்கள மட்டும்தான் தொட்டு பேசணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஸ்கூலு, காலேஜஸில் உள்ள டீச்சர்ஸும் அவங்களுக்கு அடிக்கடி அதை ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் கடவுளாக இருந்தால் கூட தொட்டு பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அவங்க யதார்த்தமாக தொட்டு பேசி சகஜமாக இருக்கும்போது அதை இந்த சிவசங்கர் மாதிரியான ஆளுங்க வந்து தப்பாக பயன்படுத்தி பெண்களை வந்து தவறான முறையில் வழி நடத்துகிறாங்க. என்னடா பெண்களை மட்டும்தான் வளர்க்கணுமா, ஆண்களை வளர்க்கக்கூடாதான்னு கேட்டால் ஆண்களோட பெண்களை கூடுதல் கவனத்தோடு பார்த்துக்கணும். அதையும் மீறி இப்போ இந்த டிவி நியூஸ்லலாம் வர்ற மாதிரி இந்த சிவசங்கர்ன்ற மாதிரியான ஆண்கள் தப்பு செய்யும்போது பொது வெளியில் தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு வந்து பெண்கள் மேலே கை வைக்கவோ சும்மா கை வைக்க கூட எல்லோரும் டிவி பேட்டியில் சொல்கிறாரு, நான் கேமரா முன்னாடி தான் தொட்டேன், யாராவது கேமரா முன்னாடி தப்பு செய்வாங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அவர் ஒரு பயப்படுவாங்க.
அப்புறம் இன்னொருத்தன் சொல்கிறாரு, டாக்டர் மாதிரி தான் நான் வந்து தொட்டு சிகிச்சை செஞ்சேன் அப்படிங்கிறாரு. டாக்டராக இருந்தாலுமே தவறான நோக்கத்தில் பெண்களை தொட்டால் தவறு தான். அதை ஒவ்வொருத்தருமே வந்து உணரணும். அப்புறம் இன்னொரு செய்தி ஒன்று நான் பார்த்தேன், அதையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு கோயிலில், தமிழ்நாட்டில் ஒரு கோயிலில் கருவறையில் அர்ச்சகராக வேலை செய்கிற ஒரு ஆண், அந்த ஆண் சொல்கிறாரு, பெண்கள் அர்ச்சகராக ஒருபோதும் ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. மனசில் எவ்வளவு கீழ்த்தனமான எண்ணம் இருந்தால் இப்படி சொல்லுவார்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த சொல்கிற ஆணை பெற்றது ஒரு பொண்ணு தான், அவர் கல்யாணமும் ஒரு பொண்ணை தான் பண்ணியிருப்பார். அவங்க இந்த பூமியை வந்து பூமி தாயின்னு தான் சொல்கிறோம், பூமி அப்பா, பூமி அண்ணா, பூமி தம்பின்னு யாரும் சொல்லலை இல்லையா? நம்மளையெல்லாம் தாங்கி நிற்கிற பூமிக்கு மேலே அமைஞ்சிருக்க சின்ன புள்ளி தான் எந்த மதத்தை இருந்த கோயிலாக, அனைத்து மத கோயில்களும். ஸோ நம்மளெல்லாம் கருவறையில் சுமந்த பெண்களுக்கு கோயில் கருவறையில் சென்று வழிபட எல்லா தகுதியும் இருக்குது. வழிபடவும் வழி நடத்தவும் அர்ச்சனை செய்யவும் அவங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அவங்க 100% அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை உள்ள பெரிய விளைவை ஏற்படுத்துகிற விஷயங்களை நான் டெய்லியும் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன்.